அடுத்ததாக முனைவர் பெ.ஹென்றி ஜூலியஸ் நன்றியுரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக நன்றியுரையை தொடங்குவதற்கு முன்பாக நண்பர் ஸ்டாலின் ராஜாங்கத்திற்கும் மரியாதைக்குரிய திரு கண்ணன் அவர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றியுரை வழங்குவதுதானே, நான் பேசாம ஒரு ஓரத்துல உட்கார்ந்துக்கிறேன், என்னை விட்டுருங்க, இவ்வளவு பெரிய மேடை வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பெரிய எழுத்தாளர், நான் விரும்பக்கூடிய பெருமாள் முருகன், சேரன், எழுத்தாளுமை எங்கள் அம்பை அமர்ந்திருக்கிற இடத்தில் நன்றியுரை சொல்வதற்கு எனக்கு ஒரு இடமா என்பதற்காக ஒதுங்கி இருந்தேன். ஆனால் அவர் என்னை அழைத்து இந்த இடத்தில் அமர வைத்தார்கள். அப்பொழுதுதான் எனக்கு தோன்றியது என் மனதிற்குள் ஒரு பெரிய படபடப்பு, ஒரு உணர்வு. இது எனக்கு இரண்டாவது அனுபவம் நண்பர்களே. நான் அம்மாவை ஒரு முறை பார்த்துக் கொள்கின்றேன். முதல் படபடப்பு எனக்கு எங்க ஆரம்பித்தது என்றால், நான் விரும்பி வாசித்த, நான் வாசிக்க தொடங்கிய என்னுடைய ஜெயகாந்தன். நாங்கள் அமெரிக்கன் கல்லூரிக்கு வந்தவுடன் எங்களுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய எழுத்து யாராக இருக்கும் என்றால் ஜெயகாந்தனிலிருந்து தொடங்குவார்கள். அப்படித்தான் நான் விரும்பி வாசித்தது. வகுப்பறைகளுக்குள் கூட செல்லாமல், நான் வகுப்பறைக்கு செல்லாமல் இருந்ததுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதற்காக நான் ஜெயகாந்தனை நான் தொட்டு காட்டவில்லை. ஆனால் ஜெயகாந்தனுக்காக நான் பல வகுப்பறைகளை இழந்திருக்கின்றேன். எங்கள் பேராசிரியர் இருக்கிறார், ஒரு பெரிய லிஸ்ட் கொடுப்பாங்க வாசிக்கிறதுக்கான என்னென்ன நாவல்களை நீங்கள் முதலாவதாக வாசிக்க வேண்டும் என்பதற்கு. அந்த வகையில் வாசித்தவர். நாங்கள் ஒரு கனவுலகத்தில் இருந்தோம், ஜெயகாந்தன் பற்றியான கனவுலகத்தில் இருந்தோம். அப்படி அவரை நான் முதுகலை படிக்கும் பொழுது நான் அவரை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவரை அழைத்து வருவதற்கு, ஒரு பெரும் கூட்டத்திற்கு அழைத்து வருவதற்கு எனக்கு வாய்ப்பு தந்தார்கள். நான் அவருக்காக அவரை அழைப்பதற்கு முன்பாகவே, ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே என்னுடைய அந்த எழுத்தாளனை நான் சந்திப்பதற்காக நான் போய் அந்த வரவேற்பு அறையில் அமர்ந்திருந்தேன். 2 முறை என்னை அழைத்தார், உள்ளே அழைத்தார் அறைக்குள். ஆனால் என்னால் அந்த அறைக்குள் செல்ல முடியவில்லை. அதனால் அவர் என்னை திட்டி வெளியே அனுப்பிட்டார், போ போ போ, உனக்கு இந்த இடம் இல்லை. ஆனால் 2 பேரும் நாங்கள் காரில் ஒன்றாக அமர்ந்து உட்கார்ந்து வருகின்றோம். 3 வருடங்கள் 4 வருடங்களாக நான் வாசித்த என்னுடைய எழுத்தாளுமை பக்கத்துல நான் உட்கார்ந்திருக்கிறேன் என்ற உணர்வு, ஒரு படபடப்பு எனக்குள்ள இருந்துச்சு பாத்தீங்களா? அதை சொல்லவே முடியாது. அப்ப என்னை அவரை அழைத்து வரப்ப கூட ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புனாங்க எங்க பல்கலைக்கழகத்திலிருந்து எங்களுடைய பேராசிரியர் மரியாதைக்குரிய திருமலை அவர்கள், துணைவேந்தராக இருந்து ஓய்வு பெற்றவர். ஜூலி, நீ பேசாம போயிட்டு வாயை பொத்திட்டு கூட்டிட்டு வானார், உன் வாயை வச்சுட்டு எந்த இதுவும் கேட்காத. அவரிடம் ஒற்றை கேள்வி கேட்டேன், என் பக்கமே அவர் திரும்பவில்லை. ஜெயகாந்தன் பல்கலைக்கழகம் வரும்பொழுது என்னை பார்த்து ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொன்னார், அந்த ஜெயகாந்தன் எப்போதோ செத்து விட்டான். அவ்வளவுதான் நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
இரண்டாவது, இதே இடத்தில் எனக்கு இப்பொழுது ஏற்பட்ட அந்த உணர்வு, என் அம்பை பக்கத்தில் நான் உட்கார்ந்திருக்கின்றனா என்பது. நான் உட்கார்ந்திருந்தேன். ஒரு அரை மணி நேரம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது என் எழுத்தாளுமை பக்கத்தில் அமர்வதற்கு. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கண்ணனுக்கும் என்னுடைய ஸ்டாலின் ராஜாவுக்கும் தான், அதற்காகத்தான் முதல் நன்றி. நண்பர்களே, இந்த நிகழ்வு ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. நம்முடைய KALACHUVADU பதிப்பகமும் அமெரிக்கன் கல்லூரி தமிழ் உயராய்வு மையமும் இணைந்து பல்வேறு கருத்தரங்குகளை, புத்தக வெளியீட்டு விழாக்களை தொடர்ச்சியாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. அத்தகைய தருணத்தில் இன்றைய நாளில் அம்பை 80 என்ற இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து தந்ததற்கு இந்த KALACHUVADU பதிப்பதற்கும் அதனை முன்னெடுத்த ஸ்ரீராம் ஷெட்க்கும் நாங்கள் முதலாவதாக எங்களுடைய நன்றியை பதிவு செய்து கொள்கின்றோம். இரண்டாவதாக, எங்களுடைய கல்லூரி நிர்வாகம் எப்பொழுதும் நாங்கள் கேட்கும் போதெல்லாம், வாய்ப்புகளை கேட்கும் போதெல்லாம், இந்த மாதிரியான நிகழ்வுகள் நாங்கள் நிகழ்த்துகின்றோம் என்று சொல்லும் போதெல்லாம் எதற்கும் மறுப்பு தெரிவிக்காமல் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து தரக்கூடிய எங்களுடைய முதல்வர் மற்றும் செயலர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எழுத்தாளுமைகளாக இருக்கக்கூடிய எங்களுடைய பெருமாள் முருகன், சேரன், சுகுமாரன், கவிஞர் சுகுமாரன், பேராசிரியர் அரசு மற்றும் பல நண்பர்கள் இருக்கின்றார்கள். நான் ஒருவேளை எல்லாத்தையுமே விட்டிருந்தா மன்னித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவு பேருக்கும் இன்று கருத்துரைகள் வழங்குவதற்காக இந்த நிகழ்விற்கு வருகை தந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவர்கள், பிற துறை, பிற கல்லூரி பேராசிரியர்கள், பிற கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் உங்களுக்கு எங்களுடைய தமிழ் துறையின் சார்பாக நன்றி. எங்களுடைய பேராசிரியர் பிரமிளாபால் தொடக்கத்திலிருந்தே இருக்கிறார்கள். ஒரு கவிஞர் சல்மா அவர்களுக்கும் எழுத்தாளர் சல்மா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நண்பர்களே, மிக முக்கியமாக நன்றி சொல்ல வேண்டியவர் எங்களுடைய எழுத்தாளுமை அம்பை. அவருக்கு நான் எதற்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும், எப்படி நன்றி சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. பலர் பல்வேறு அவருடைய படைப்புகள் குறித்து பேசியிருக்கிறார்கள். காட்டில் ஒரு மானாக இருக்கட்டும், வீட்டில் மூலையில் ஒரு சமையலறையாக இருக்கட்டும், இதெல்லாம் நாங்கள் பாடத்திட்டத்தில் இருந்து படிக்க ஆரம்பித்தது. பயணமாக இருக்கட்டும், அந்தேரி பாலத்தில் ஒரு சந்திப்பாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய படைப்பு குறித்தான ஒரு கோல்டன் ஸ்டோரிஸ் மனசுக்குள்ள இருக்கும். ஆனால் எனக்குள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கதை மஞ்சள் மீன்.
மிக சின்ன கதை தான், 2 பக்கம்தான். அதை சிறுகதை என்று சொல்வதா கவிதை என்று சொல்வதா என்றே எனக்கு தெரியாது. ரத்தின சுருக்கமாக சொல்லப்பட்ட கதை. அது ஒரு உசுறு, ஒரு உணர்வு, ஒரு போராட்டம், இக்கரைக்கும் அக்கறைக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு தவிப்பு, ஒரு நினைவு. இப்படியாக அந்த கதை குறித்து நான் பல்வேறு நிலைகளில் பேசிக்கொண்டு போக முடியும். நண்பர்களை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று உசுராக இருக்கலாம். ஒருத்தனுக்கு உணவு உசுராக இருக்கலாம், ஒருத்தனுக்கு குடிநீர் உசுராக இருக்கலாம். என்னை போன்றவர்களுக்கு நினைவு கூட சில நேரங்களில் உசுராக இருக்கும் பயணத்திற்கு, வாழ்க்கை பயணத்திற்கு. சில கதைகள், சில எழுத்தாளர்கள் விட்டு சென்ற படைப்புகள் கூட எங்களை போன்ற சாமானிய வாசிப்பாளர்களின் நினைவுகளுக்கு அது உசுராக இருக்கிறது. அத்தகைய படைப்பை தந்த எங்கள் அம்பைக்கு நாங்கள் இறுதியாக நன்றி சொல்லிக் கொள்ளுகின்றோம். உங்கள் ஒரு பேரு ஆதரவோடு இப்பெரும் நிகழ்வு நிகழ்ந்ததற்கு அம்பை எழுத்தாளர் அம்பை அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர்களே, இந்நிகழ்வில் நான் ஒருவேளை யாரையாச்சும் சொல்ல தவறியிருந்தால் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதியாக இந்த நிகழ்வு முடிந்ததற்கப்புறம் நம்முடைய அம்பை எழுத்தாளர் அம்பையினுடைய சிறுகதைகள் குறித்து அவருடைய சுயசரிதை பற்றியான ஒரு நாடகம் இருக்கின்றது. அந்த நாடகத்தை எழுதி இயக்கியிருக்கக்கூடிய எங்கள் துறை பேராசிரியர் ராஜன், அதில் நடித்திருக்கக்கூடிய நண்பர்கள், அதற்கு குரல் தந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.